இந்த மாதிரி மசாலா சேர்க்காம ஒரு முறை பிரியாணி செஞ்சிங்கன்னா இனிமே மசாலா சேர்க்காமலே செஞ்சுத்தாங்க அப்படின்னு கேட்குற அளவு இருக்கும். ரொம்ப ரொம்ப சுலபமான செய்முறையில் ரொம்ப ஈஸியாக எல்லாருக்கும் பிடிச்ச மாதிரி வெள்ளை பிரியாணி சிக்கன் போட்டு எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க. Welcome to salha's kitchen. இப்போ நம்ம இந்த பிரியாணி செய்கிறதுக்காக நான் முக்கால் கிலோ அளவுக்கு சிக்கன் எடுத்திருக்கேன். சிக்கனை வந்து நல்லா கழுவி சுத்தம் பண்ணி இந்த மாதிரி எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ நம்ம செய்ய ஆரம்பிச்சிடலாம். கடாய் ஒன்று ஹீட் பண்ணிவிட்டு அதில் நூறு எம்எல் வரைக்கும் ஆயில் விட்டுக்கிட்டேன். இது கூடவே நூறு எம்எல் வந்து நெய் விட்டுருக்கேன். நீங்கள் மொத்தமாக நெய்யிலே செய்யலாம், இல்லைன்னா ஆயில் ஊற்றி கூட செஞ்சுக்கலாம். பட்டை, கிராம்பு, ஏலக்காய் இது எல்லாத்தையுமே சேர்த்துக்கோங்க. மீடியம் சைஸில் இருக்கக்கூடிய ரெண்டுலேருந்து மூணு வெங்காயத்தை நான் கட் பண்ணிவிட்டு சேர்த்துருக்கேன். நான் வந்து ஒரு முக்கால் கிலோ அரிசிக்கான அளவு தான் சொல்கிறேன். இப்போ இது கூடவே மூணு பெரிய வெங்காயத்தை சின்னதாக கட் பண்ணிவிட்டு சேர்த்துருக்கேன். ரெண்டு கைப்பிடி அளவு முந்திரி, இல்லைனா உங்களுடைய இஷ்டத்துக்கு சேர்த்துக்கோங்க. வேணாம் அப்படின்னு நினச்சிங்கன்னா அதை வந்து ஸ்கிப் பண்ணிடலாம். மீடியமாக இருக்கக்கூடிய தக்காளி சின்னது வந்து ரெண்டு கட் பண்ணிவிட்டு சேர்த்துருக்கேன். அதிகமாக தக்காளி, அதிகமாக வெங்காயம் இதுக்கு சேர்க்கக்கூடாது. இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ரெண்டு டேபிள் ஸ்பூன் சேர்த்துட்டு இது எல்லாத்தையுமே நல்லா பச்சை வாசம் போகிற அருதி நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. இந்த மாதிரி செய்யும்போது மசாலா வந்து அதிகமாக எதுவுமே சேர்க்கக்கூடாது. கொஞ்சமாக மல்லி இலைகள், கொஞ்சமாக புதினா சேர்த்துக்கோங்க. புதினா மல்லித்தழை இதுக்கும் அதிகமாக சேர்க்க வேண்டாம். காரத்துக்கு ஏற்ப பச்சை மிளகாய். இதுக்கு காரம் அப்படின்னாலே பச்சை மிளகாய் தான். அதனால பச்சை மிளகாவை கூட குறைச்சி உங்கள் காரத்துக்கு ஏற்ப சேர்த்துக்கோங்க. சரியாக நூறு எம்எல் தயிரை கொஞ்சமாக பீட் பண்ணிவிட்டு சேர்த்துருங்க. அப்படியே சேர்க்கும்போது தயிர் ஒரு வேளை பிரிஞ்சு போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இதே போல் இதுக்கு தேவையான அளவு உப்பையும் சேர்த்துட்டு இதை நல்லா கலந்து விட்டுக்கோங்க. நல்லா கலந்து விட்டு பச்சை வாசம்லாம் போனதுக்கு அப்புறமா சிக்கன் பீஸு எல்லாத்தையுமே இதில் சேர்த்துட்டு நல்லா இதை வந்து வதக்கி விட்டுக்கணும். சிக்கன் இப்போது எல்லாத்தையுமே சேர்த்ததுக்கு அப்புறமா இதை நல்லா கலந்து விட்டுட்டு ஒரு பத்து நிமிஷத்துக்கு அந்த மசாலாவிலேயே நம்ம வெந்து வரணும். மசாலா அப்படின்னா தக்காளி, வெங்காயம், இஞ்சி பூண்டு பேஸ்ட்டை தான் சொல்கிறேன். இது எல்லாத்தையுமே சேர்ந்து வதக்கும்போது அதோட டேஸ்டெல்லாம் உள்ளே இறங்கி நமக்கு சிக்கனுக்கு ஒரு நல்ல ஒரு அருமையான டேஸ்ட்டை கொடுக்கும். இப்போது இந்தளவுக்கு நல்லா வதங்கி வந்துருச்சு. வாசமும் நல்லா கமகமாக நடிக்குது. இந்த டைமில் நம்ம தேவையான அளவு தண்ணி ஊற்றிக்கலாம். நான் வந்து இந்த உலக்கில் ஒரு உலக்கு அரிசி எடுத்திருந்தேன். அந்த உலக்கில் நான் ரெண்டு உலக்களவு தண்ணி ஊற்றிக்கிறேன். தண்ணியை ஊற்றினதுக்கு அப்புறமா ஒரே ஒரு லெமன் மட்டும் புழிஞ்சு விட்டுக்கோங்க. மூடியை போட்டு மூட வேண்டாம். இதை வந்து நல்லா ஓரமாக ஒரு சைடாக மூடி வச்சு நல்லா கொதிக்க வச்சு சிக்கன் வந்து நல்லா வெந்து வரட்டும். ஒரு முக்கால் வேக்காடு சிக்கன் கண்டிப்பாக வெந்து வரணும். இந்த மாதிரி வெந்து வந்ததுக்கு அப்புறமா இதை நல்லா இந்த மாதிரி கலந்து விட்டுருங்க. ஆல்ரெடி ஒரு பதினஞ்சு நிமிஷத்துக்கு பாசுமதி அரிசியை நல்லா கழுவிட்டு ஊற வச்சுருந்தேன். அதையும் நான் இது கூட சேர்த்துட்றேன். எல்லாத்தையுமே சேர்த்துட்டு அப்படியே ஓப்பனில் விட்டு நல்லா கொதிக்க விட்டுக்கோங்க. தண்ணி எல்லாமே ஓரளவுக்கு நல்லா வற்றி வர்ற டைமில் நமக்கு தேவைப்படக்கூடிய மசாலா பொருட்களை மேலே எடுத்து விட்டுட்டு அப்படியே சிக்கன் எல்லாத்தையும் ஓரங்களை அமுக்கி விட்டுட்டு அடுப்பை நல்லா சிம்மில் வச்சுட்டு நீங்கள் குக் பண்ணிக்கோங்க.
இந்த மாதிரி நல்லா சிம்மில் வச்சுட்டு ஒரு பதினஞ்சு நிமிஷம் விட்டுருந்தேன். சூப்பரான உதிரி உதிரியான வெள்ளை பிரியாணி ரெடி ஆயிருச்சு. கண்டிப்பாக இந்த பிரியாணி உங்கள் வீட்டில் இருக்க எல்லாருக்குமே பிடிக்கும். இது கூடவே நான் பக்கத்தில் சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவும் செஞ்சிட்ருக்கேன். சுலபமான செய்முறையில் வெள்ளை பிரியாணி செஞ்சாச்சு. கண்டிப்பாக உங்கள் எல்லாருக்கும் ரொம்பவே பிடிக்கும். எப்போவும் மசாலா சேர்த்து செய்யாமல் இது கூட ரைத்தாவும் செஞ்சு இதே போல் ட்ரை பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக இந்த வீடியோ உங்கள் எல்லாருக்கும் ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். இதே போல் பிரியாணியை நீங்களும் செய்து பார்த்துட்டு அதோட டேஸ்ட் எப்படி வந்துச்சு அப்படின்னு கமெண்ட் பண்ணுங்கள். இது போல் இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவோட நெக்ஸ்ட் டைம் பார்க்கலாம். ஸோ அது வரைக்கும் பாய்.